வணக்கம் அண்ட் welcome நண்பர்களே, நான் உங்கள் சிகே. இந்த வீடியோவில் 2.0 Hornet 2.0 பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம review videos quick and clear எக்ஸ்ப்ளனேஷனாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள், டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. Honda Hornet CB 160R பார்த்தீங்கன்னா 2015 ஃபஸ்ட்டு இந்தியாவில் லான்ச் ஆச்சு. அதுக்கப்புறமா ஹார்னட்டோட அப்டேட்ஸ் எதுவுமே இல்லை. ஆனால் இந்த 2020 ஆகஸ்ட் 27 Honda Hornet 2.0வை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. Hondaல 200cc செக்மெண்ட்டில் ஃபஸ்ட் டைமாக ஃப்ரண்ட்டில் golden upside down front fork கொடுத்துருக்காங்க. இது பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. இந்த அழகான போல்டான அக்ரெசிவான இந்த வண்டியை பற்றி டாப் டு பாட்டம் ஒரு குயிக் ரிவ்யூவை பார்க்கலாங்க.
ஃபஸ்ட்டாக வண்டியோட லைட்டிங் சிஸ்டம், ஹெட்லாம்ப்லேருந்து ரியர் லைட் வரைக்கும் கம்ப்ளீட் எல்லாமே எல்இடியாக கொடுத்துக்கிறாங்க. இது பார்க்குறக்கே ரொம்ப அட்ராக்டிவாகவும் ரொம்ப சூப்பராகவும் இருக்குது.
வீல் செக்மெண்ட் கவனிச்சோம்னா ஃப்ரண்ட்டில் 110/70 17 இன்ச்சும் ரியரில் 140/70 17 inch alloy wheels with tubeless tyres கொடுத்துருக்காங்க. பிரேக்கிங் சிஸ்டமில் கவனிச்சோம்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே டிஸ்க் பிரேக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அதில் இன்னொரு ஸ்பெஷல் அட்வான்டேஜ் என்னென்னா ஃப்ரண்ட்டில் சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் கொடுத்துருக்காங்க.
வீல் பேஸ் 1355 mm இருக்கிறதுனால டேர்னிங் ரேடியஸ் நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே தாங்க. ஃபோர்க் டைப் முன்னமே சொன்னது தான், golden upside down front fork நமக்கு செம கம்ஃபர்ட் ரைடிங்கை கொடுக்குதுங்க. அடுத்தது meter, fully digital liquid crystal meter இதில் கொடுத்துருக்குறாங்க. இந்த Hornet 2.0ல gear position indicator, battery volt meter, service due இண்டிகேட்டர்னு நல்ல இன்ஃபர்மேட்டிவ் மீட்டர் நமக்காக கொடுத்துருக்குறாங்க. இதில் மேலும் ஒரு பிரத்யேகமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்க்ரீனில் நம்ம பிரைட்னஸை இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கு இந்த கொடுக்கப்பட்டுக்கிறதான ரெண்டு பட்டன்ஸை நம்ம சேர்ந்து ப்ரெஸ் பண்ணும்போது இந்த பிரைட்னஸ் பாயிண்ட்டுக்கான அந்த வியூ ஆகுங்க. இதை ஒன்று ஒன்றா நம்ம ரெடியூஸ் பண்ணிக்கலாம், இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்து tank portion, key and lock ஆப்ஷனை டேங்க்லேயே கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஹேண்டில் கண்ட்ரோல்ஸ். லெஃப்ட் ஹேண்டிலில் ரெகுலராக இருக்கிற பாஸ் ஸ்விட்ச், இண்டிகேட்டர், ஹாரன் ஸ்விட்ச் இதில் இருக்குங்க. மிக முக்கியமாக ஹார்னெட் 2.0ல இன்ஜின் கில் ஸ்விட்ச், அதாவது ஸ்டார்ட் அண்ட் ஸ்டாப் ஸ்விட்ச் கொடுத்துருக்குறாங்க. அதோட ஹசார்ட் ஸ்விட்ச் ஃபிக்ஸ் ஆகியிருக்குங்க. இது ஹார்னெட் 2.0ல நல்ல அப்டேட்டு. அப்புறம் ஸ்பிளிட் சீட்டு கொடுத்து பைக் ஸ்போர்ட் மோட பிரதிபலிக்குதுங்க. அடுத்து முக்கியமாக வண்டியோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸுங்க. இது ஒரு மேம்படுத்தப்பட்டதான ஒரு இன்ஜின். இது 184.4 cc single cylinder air cooled engine. Then இதில் HET, அதாவது Honda Eco Technology BS6 engine இருக்கிறதுனால இதில் கேட்டலிட்டிக் கன்வெர்ட்டரும் இருக்குதுங்க. இது பொல்யூஷன் எமிஷனை கண்ட்ரோல் பண்ணிடும். Power and torque range. Power 12.7 kilowatt at 8500 RPM. Torque பார்த்தீங்கன்னா 16.1 Newton metre at 6000 RPM. இது நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பைக் ஏற்ற ஒரு பவர் அண்ட் டார்க் தாங்க. மேலும் இதோட ஃபியூல் சிஸ்டம் வந்துட்டு programming fuel injection 2 valve engine type தான் கொடுத்துருக்குறாங்க.
நீங்கள் நினைக்கலாம் இந்த மாதிரி ஒரு வண்டிக்கு ஒருவேளை liquid cooled or oil cooled engine கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும்னு. ஆனால் இதில் ஏர் கூல்லே பார்த்தீங்கன்னா இதனோட ரிசல்ட்டு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க.
மேலும் இதில் 4 கலர் வேரியன்ட்ஸ் இருக்குங்க. அதில் கிரே, ரெட், ப்ளூ, அப்புறம் பிளாக் கலரில் இருக்குது.
இந்த வண்டியை நீங்கள் டெஸ்ட் ரைட் மற்றும் புக்கிங் செய்யணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்ம திருப்பூரில் நம்ம Raba Honda வை காண்டாக்ட் பண்ணலாம்.
அதுக்கான காண்டாக்ட் டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குறேங்க.
மேலும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சிகே.